கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் ஏசாயா ஐம்பத்தி ஒன்று நான்கு. என் ஜனங்களே எனக்கு செவி கொடுங்கள். நீதிமொழிகள் நான்கு இருபதில் வாசிக்கிறோம், என் வசனங்களுக்கு உன் செவியை சாய் என்று. அவருடைய வசனங்களுக்கு நம்முடைய செவியை சாய்க்கும் போது நாம் ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்போம். அவருடைய சத்தத்திற்கு உண்மையாக செவி கொடுக்கும்போது பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் அவர் நம்மை மேன்மையாக வைப்பார். ஒன்று சாமுவேல் பதினைந்து இருபத்தி ரெண்டில் வாசிக்கிறோம், ஆட்டுக்கடாக்களின் இனத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்று. சவுல் கர்த்தருடைய வார்த்தைக்கு முழுவதுமாக செவி கொடாமல் போனபடியால் கர்த்தர் சவுலை ராஜாவாயிராதபடிக்கு புறக்கணித்து தள்ளினார். நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய சத்தத்துக்கு நாம் செவி கொடுக்காமல் போகும்போது நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் இழந்து போவோம். நம்முடைய கர்த்தரின் வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கும்போது கர்த்தர் நம்மை மேன்மையாக வைப்பார். எரேமியா மூன்று பதிமூன்றில் வாசிக்கிறோம், என் சத்தத்திற்கு செவி கொடாமற் போனதையும் ஒத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்கிறார். எத்தனை நாட்கள் கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடாமல் நம்மை கடினப்படுத்தி வாழ்ந்து வந்தோம். நாம் அதை ஒத்துக்கொள்ளும்போது, நாம் மனம் திரும்பி கர்த்தருக்கு கீழ்ப்படிய நம்மை ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் நமக்காக எழுந்தருளுவார். நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நமக்கு நன்மைகளை செய்வார். லூக்கா ஆறு இருபத்தி ஏழில் வாசிக்கிறோம், அவருக்கு செவி கொடுக்கிற நாம் சத்துருக்களை சிநேகிக்க வேண்டும், பயக்கிறவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், நம்மை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும், நம்மை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ண வேண்டும். நீதிமொழிகள் எட்டு முப்பத்தி நாலில் வாசிக்கிறோம், அவருக்கு செவி கொடுக்கும்போது நாம் பாக்கியவான்களாய் இருக்கிறோம். நாம் தேவனால் உண்டானவர்கள். தேவனால் உண்டானவர்கள் தேவனுடைய வசனங்களுக்கு செவி கொடுக்க வேண்டும். லூக்கா எட்டு நாற்பத்தி ஏழில் வாசிக்கிறோம், தேவனால் உண்டானவன் தேவனுடைய வசனங்களுக்கு செவி கொடுக்கிறான் என்று. இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடாமல் போனபடியால் கானான் தேசத்துக்கு போக முடியவில்லை. நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நமக்கு உண்டு பண்ணின பரம கானானுக்கு போக அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுப்போம். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மோடு பேசும்போது நம்முடைய இருதயத்தை கடினப்படுத்தாமல் அவருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கும்போது அவருடைய ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்வோம். ஏசாயா ஐம்பத்தி ஒன்று நான்கில் வாசிக்கிறோம், என் ஜனங்களே எனக்கு செவி கொடுங்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.